இந்த அமெரிக்கால வந்து இந்தியர்கள் வந்து தொடர்ந்து வெளியேற்றப்பட்டுட்டே வராங்க. இந்த விசா ப்ராசஸ் அப்படின்றது வந்து ரொம்ப கடுமையாக்கப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதனால இந்தியர்களுக்கு பாதிப்பு ஏற்படுமா சார்?
கண்டிப்பாக இந்த கிரீன் கார்டு இல்லாதவங்களாம் வெளியேற்ற குறைகள் ஏறலாம். சடனாக வந்து சேஞ்சஸ் ஏற்படும். கிரீன் கார்டு சில பேருக்கு கொடுக்காம நிறுத்தத்துக்கான வாய்ப்பு உண்டு. வேலை வாய்ப்பு இல்லாதவங்க உடனே வெளியே போயிடணும் அப்படின்ற ஒரு ச சட்ட திருத்தங்கள் ஏற்படுத்த போது அந்த நிலைமைகள் ஏற்படுறப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரியா ராங்கான வழியில் எந்த காரணம் கொண்டும் போகாதீங்க. ஸோ ஒரு விசா ராங்கான வழியில் போய் முயற்சி பண்ணி போகிறது, வேறு முயற்சியில் போகலான்ற எண்ணங்களை வச்சுக்காதீங்க. அதுவும் பர்டிகுலர் இந்தியன்ஸுங்க ரொம்ப அவங்க ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணின்னு வராங்க. ரெண்டாவது வந்து இந்த ப்ராப்ளங்கள் வெளியே வர சொல்ல இவங்க ஏஐயில் வந்து எல்லாமே பண்ணிடலாம்னு நினைப்பாங்க. முடியாது. நிறைய வேலையாட்கள் நமக்கு தேவைப்படும். அப்படி தேவைப்படும் சில வேலையாட்கள் அங்கே கிடைக்காத பட்சத்தில் அதோட மார்க்கெட் வந்து வீழ்ச்சி ஆகும். அது இல்லாமல் டெக்னாலஜிஸ், மிகப்பெரிய டெக்னாலஜிஸ் இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் ஆகிடும். ஸோ இந்தியாவில் உருவாக போகுது. இந்தியாவில் பெரிய மேனுஃபேக்சரிங் உருவாக சொல்ல அமெரிக்காவோட வீழ்ச்சி வந்து வரப்போகுது. அவங்களுக்கு அறியாமே மிகப்பெரிய பொருளாதாரங்கள் ஏற்படும். அப்படி ஏற்பட சொல்ல டாலரோட மதிப்பு கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். இது இல்லாமல் அவருக்கு வந்து அதிபருக்கு பெரிய ஒரு போராட்டங்கள் ஏற்பட்டு கோர்ட் கேஸ் வழக்குகள் ஏற்பட்டு சில ப்ராப்ளத்தில் அவர் இன்வால்வ் ஆகிட்டார். அது மூலிமா அதுவும் இந்த நெக்ஸ்ட் இயர் நாலாம் மாதத்துக்குள்ளே மிகப்பெரிய ப்ராப்ளம் இருக்குது. அது வரைக்கும் மக்கள் ஒரு கவனத்தோடு வந்து எப்படி அட்டாச்சாக இருக்குது, எப்படி வந்து வேலையில் வந்து கவனமாக இருக்குதுன்றதை அவங்க போகிறது ரொம்ப நல்லது. இந்த ப்ராப்ளம் வர சொல்ல அமெரிக்கா பெரிய வீழ்ச்சி ஏற்படும். செகண்ட், இந்த அமெரிக்காவோட வீழ்ச்சிகள் ஏற்பட்டுன்னா அங்கே இருக்க நிபுணர்கள்லாம் பொருளாதார வீழ்ச்சிகள் ஏற்பட்டு அந்த நிலையில் இது வரைக்கும் நடக்காத விஷயங்கள் ஏற்படக்கூடியது இந்த அமெரிக்காவில் ஏற்படும். அப்படி ஏற்படுறப்போ அந்த குழப்பத்தில் இந்த மக்களுக்கு வேலையாட்கள் வேணும் அப்படின்ற நிலைமைக்கு வந்துடுவாங்க. அந்த செயல் ஏற்பட போது கூடிய சீக்கிரத்தில். இருந்தாலும் பெரிய கம்பெனிகள் இந்தியாவில் வர்றதுனால இங்கே நிறைய வேலை வாய்ப்புகள் நமக்கு ஏற்பட்டுரும். நம்ம பொருளாதார நிலைமையெல்லாம் கொஞ்சம் மாறுறதுக்கான தன்மைகள் இருக்குது. ஆனால் ஒரு ஒன்றரை வருஷம் பொறுக்கணும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் பொறுத்தாதான் அதுக்கான வழிகள் மாறும். அது வரைக்குமே மிகப்பெரிய ப்ராப்ளங்கள் இருக்குது வெளி கண்ட்ரியில். அதர் கண்ட்ரீஸில் ரொம்ப ப்ராப்ளங்கள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் யூரோப் கண்ட்ரிலையும் சில ப்ராப்ளங்கள் ரைஸ் ஆகும். அங்கே டேக்ஸ் ப்ராப்ளங்கள் அதிகமாகிடும். ஸோ அதனால் ரொம்ப வாழ்வாதாரங்கள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது.